பாட்டி.
இனிமே நீ பாட்டி கூட தான் இருப்ப. இங்க இருக்க ஸ்கூல்ல தான் படிக்க போற. உனக்கு என்ன வேணாலும் பாட்டி நான் செய்யறேன், சரியா?
மாட்டேன், நான் அம்மா கூட தான் இருப்பேன். அம்மா நான் உன் கூட தாம்மா இருப்பேன். அம்மா நான் உன் கூட தாம்மா இருப்பேன். நான் உன் கூட தாம்மா இருப்பேன். நான் உன் கூடயே வரேம்மா. நான் உன் கூடயே வரேம்மா. என்னை விட்டு போகாதம்மா.
முத்து, இங்க வாராசா.
ஆஹா, நான் மாட்டேன். நான் அம்மா கூட தான் இருப்பேன்.
ம் ம் முத்து, இனிமே நீ பாட்டி கூட தான்ப்பா இருக்கணும்.
மாட்டேம்மா, நான் உன் கூட தான் இருப்பேன். அப்பா நீ சொல்லுப்பா, சொல்லுப்பா.
இத பாரு முத்து, அம்மா சொன்ன நீ கேப்பல்ல?
ஆ கேட்பேன்.
ம் ம். பாட்டி உன்னை நல்லா பார்த்துப்பாங்க. நீ கொஞ்ச நாளைக்கு இங்கேயே இரு. அப்பப்ப அம்மா உன்னை வந்து இங்க பார்க்கறேன். பாட்டி சொல்றதை கேட்கணும், நல்லா படிக்கணும், நல்ல பையனா இருக்கணும், சரியா?
அண்ணாமலை, நீங்க கிளம்புங்கப்பா, நான் பாத்துக்கிறேன்.
அம்மா என்னை விட்டு போகாதம்மா, நானும் வரேம்மா. அம்மா என்னை விட்டு போகாதம்மா, நான் உன் கூடயே வரேம்மா. என்னை விட்டு போகாதம்மா. அம்மா என்னை விட்டு போகாதம்மா, நானும் வரேம்மா.
ஐயோ டேய், நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், அழாதடா, நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க.
நானும் வரேம்மா, என்னை விட்டு போகாதம்மா. அம்மா என்னை விட்டு போகாதம்மா. <laughs> அம்மா போகாதம்மா.